நம்ம கடவுள் நம்ப மாட்டாங்க கடவுள் நம்ப மாற்றுறது இல்லைன்னா எல்லா கடவுளும் நம்ப கூடாது பட் இந்த நம்ம நாட்டு எப்படினா ஹிந்து கடவுள் நம்ப மாட்டாங்க செக்யூலரிசம் மீன்ஸ் நோ டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்ட் எனிபடி இந்த நேம் ஆஃப் religion. नमनात्ला सेक्युलरिस्ट वंदे डिस्क्रिनोट डिस्क्रिमिनेशन अगेन्स्ट एनीबडी इन द नेम ऑफ रिलिजियन एक्सेप्ट हिंदुइज्म एक्सेप्ट हिंदू गार्ड्स एंड हिंदू कल्चर हिंदू कल्चर ने थिट्टेर रंगे हिंदू का गार्ड्स एंड अब्जूस पंटेर रंगे डेट इज सेक्युलरिज्म फॉर देम दे डोंट हैव द गट्स � secularist, secularist secularist கூட்டத்துக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த one great weapon is there adena freedom of speech பேச்சி சுதந்திரம் இஷ்டத்துக்கு பேசிறது நம்ம கடவுளை திட்டுறது பழக்கம் ஆயிடுச்சு அவர்கள் கடவுள் திட்டனாலும் நம்ம எல்லாரும் கோபப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது ஏன்னா அது பேச்சு சுதந்திரம் அவர் திட்டே இருப்பாங்க நம்ம மட்டும் நிம்மதியா இருக்கணும் ஏன்னா நீங்க இந்துக்கள் இது மாறணும் திஸ் ஹேஸ் டு சேஞ்ச் இஃப் திஸ் நாட் சேஞ்ச் இட் பி வெரி டிபிகல் அவர் ரிலிஜன் அவர் தர்மா எனி வேர் இன் அவர் பீங் ஹிந்து ஐம் நாட் ஐம் ஏ கமிட்டெட் ஹிந்து

பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தமிழகத்தில் போதும் இது சொன்னா போதும் அப்படிங்கிறாங்க மேடம் வாங்க அவரே மத்தெல்லாம் பார்த்துவார் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் திருக்குறையாற்றுவார் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அன்பு சொந்தங்களே இந்து சொந்தங்களே நாம் யாரும் கூட நிச்சயமாக பயப்பட தேவையில்லை காரணம் வருண பகவான் இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு நம்மளை சோதிக்க போவது கிடையாது இது மலை துளிகள் என்று சொல்வதை விட இது கண்ணீர் துளிகள் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் தானலிங்க நாடார் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி வீரத்துறவி ராமகோபாலன் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி இதே மண்ணில தன்னுடைய சித்தாந்தத்திற்காக மதத்திற்காக வெட்டி சாய்க்கப்பட்ட ராஜகோபால் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் எத்தனையோ மனிதர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய கண்ணீர் துளி அருமை சகோதரர் சசிகுமார் அவர்கள் உள்ளிட்ட இயக்கத்திற்கு கடை கோடி தொண்டர்களாக ஒரு சித்தாந்தத்தை தாங்கி பிடித்து அந்நிய சக்திகளால் வெட்டி யாரெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களோ எல்லோருடைய கண்ணீர் துளியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் எழுச்சியான ஒரு கூட்டம் ஒரு மதம் மதத்தை சார்ந்தவர்கள் வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடியவர்கள் நம்முடைய நிலத்தினுடைய கடவுள் தமிழ் கடவுள் முருகபெருமானை மையமாக வைத்து மதுரை மாநகரத்தில் சங்கமித்து இந்து முன்னணி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நாம் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் இது ஒரு சாதாரணமான ஒரு கூட்டம் இல்லைங்க ஒரு இனம் தன்னுடைய குரலை உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறது தன்னுடைய வாழ்வியல் முறையை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட இந்து சமுதாயத்தினுடைய இனத்தினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் சாது சன்னியாசிகள் எல்லா மடத்தினுடைய பாரம்பரியம் மிக்க மடத்தினுடைய மடத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஐயா எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க ஆர் எஸ் எஸ் பேரி இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் இந்து முன்னணியினுடைய தலைவர் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கின்றார்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நயினார் ராகேந்திரன் அவர்கள் எல்லா மூத்த தலைவர்கள் மேடையின் மீது மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டுவிட்டு இதுதான் என்னுடைய முதல் பொறுப்பு எங்கே சனாதன தர்மத்து பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் பவன் கல்யாண் அவர்களும் கூட இங்கே நம்மோடு வந்து நின்று கொண்டிருக்கின்றார் அருமை சொந்தங்கள ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உலகத்துல யூதர்கள் ஜூஸ் மொத்த மக்கள் தொகையில வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கிறாங்க புள்ளி இரண்டு விழுக்காடு அவர்களுடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்வதற்காக வெறும் இரண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் நான்கு நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள் நான்கு நாடுகளோடு அந்த ஊர்ல இன்னைக்கு போய் நீங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை மொத்தமாக மூடி இருக்கின்றார்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே கொண்டு போயிட்டாங்க அண்டர் கிரவுண்டுக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களி தெரிவிக்கின்றார்கள் என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எந்த நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பாருங்க நேற்று அவர்களுடைய விமானம் முப்பத்தி ஏழு மணி நேரம் முப்பத்தி ஏழு மணி நேரம் தரையிலே படாமல் பறந்து வந்து இன்னொரு நாட்டின் மீது குண்டை வீசிவிட்டு திரும்பச் சென்றிருக்கின்றார்கள் உலகம் முழுவதும் பார்க்கிறோம் ஆனா இந்தியால ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது எதற்காக அதனுடைய குரல் உறக்க கேட்கப்பட வேண்டும் என்று நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றா இனி ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்க கூடாது என்று நினைக்கின்றார் பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் எப்படி நிக்கிறான் பாருங்க அமெரிக்காக்கார் எப்படி நிக்கிறான் பாருங்க இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்தில் நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் அன்பு சொந்தங்களே மதுரையில முருங்குவருவாருடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது காரணம் இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம் பரவாயில்ல மன்னிச்சு போயிரும் பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதைப் போல நம்முடைய கரை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும்னு அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வடல் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் எல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள் அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேரு மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காட்டக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் இதுல எச்சரிக்கை மணி அங்க போ உருகபுரமான நல்லா பாருங்க ஆறுபடி சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு நல்லா யோசிச்சு பாரு என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன் அதற்கும் ஒரு வீடு சூர செய்துவிட்டு அமைதியாக திருத்தணில போயிருப்பேன் அதற்கும் ஒரு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முடிவு பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த மாநாட்டில் ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி ஆச்சரியம் என்னன்னாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க அன் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி எத்தனை நாட்டில் இருக்காங்க பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டில் இருக்காங்க கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள் அவர்கள் பெரும்பான்மை அன் அபிலியேட்டட் எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகளில் அவர்களும் பெரும்பான்மை ஆனா நான் இந்து மதத்தை சார்ந்தவன் இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம் இரண்டாவது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு ஒரு இந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணும் ஒரு ஒருத்தருக்கு இருக்கும் முன்னோர்கள் எப்படி இந்த வாழ்வியல் முறையை கட்டி காத்து பத்திரமாக நம்மகிட்ட கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்திதருக்கு நம்ம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பதுவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே யாருக்கோ பிரச்சனை எனக்கு இல்ல அந்த பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கோயில் அடிக்கிறாங்க எனக்கு பிரச்சனை நமக்கு வரும் யாரோ திருச்செந்தூர்ல கியூல போய் நிக்கிறவங்க மயங்கி விழுந்து சாகுறாங்க பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கட்டணம் வசூல் பண்றாங்க நமக்கு அது வரும் ஆறு வரை வீடுகள் ஐந்து லட்சம் பேர் கடந்த நான்கு ஐந்து நாட்கள்ல நேத்து மட்டுமே ஒன்னே முக்கால் லட்சம் பேருங்க ஆறுபடையில் இருக்கக்கூடிய வந்து அமைதியாக இந்து முன்னாணியினுடைய வாலண்டியர்ஸ் மட்டுமே நின்று ஒரு காவல்துறை அதிகாரி இல்லை அமைதியாக தரிசிச்சு போறாங்க ஆனா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்காம நீங்க சாமி இந்த மாதிரி பார்க்க முடியுமா கேட்டுப்பாரு இது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் தட்டி கேட்கின்றோம் இதற்கு தமிழகத்தில் இரண்டு சட்டங்கள் இருக்கிறது இந்துவுக்கு ஒரு சட்டம் இந்து மதத்தை சாராதவர்களுக்கு இன்னொரு சட்டம் எதற்கு என்பதை கேட்பதற்காக மதுரை மண்ணில் என்று கொண்டிருக்கின்ற அன்பு மாநாடு எலெக்ஷனுக்காக இந்து மணியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை எனக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த சம்பந்தம் இல்லை இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு நிதி வேண்டாம் சாமி வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டார்கள் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க யார் சாமி யாரு நிதி நீங்க முடிவு பண்ணி ஆனால் அரசியலுக்காக கிடையாது இது ஒரு மிக முக்கியமாக நாம் இந்த கூட்டத்திலே ஒன்றாக சேர்ந்திருப்பது நம்முடைய வாழ்வியல் முறையை மீட்டெடுப்பதற்காக கேள்வி எழுப்புவதற்காக இந்த ஒரு தீர்மானமு நம்முடைய வாழ்வியல் முறையை தட்டி எடுப்பதற்காக அதால் தான் அருமை சொந்தங்களே நாம் இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும் ஒரு பிரச்சனை என்றால் தட்டி கேட்கணுங்க நம்ம கண்டிப்பா பேசுறோம் தமிழகத்திலே நாற்பத்தி நான்காயிரம் ஆலயங்கள் நாற்பத்தி நான்காயிரம் ஃபார்ட்டி போர் தௌசண்ட் தமிழ்நாடு இருக்கு எப்ப வந்துச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துச்சு அஞ்சுமென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சட்டமாக வந்துச்சு ஐந்து லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு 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 அரசு இயந்திரம் நாற்பத்தி நான்காயிரம் கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்கள் மட்டும் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோவில்கள் அறலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி அதையெல்லாம் மாற்ற வேண்டும் ஒரு விதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல ஆன்மீகத்தை முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகன் அவர் நடந்து விடுவதற்கு நன்றி சொன்னால் நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருமே முருக பக்தர்கள வந்திருக்கிறேன் ஆனா போகும் பொழுது வீர பாகுவாகவும் நம்ம போறோம் அப்படிங்கறத மறந்துடக் கூடாதுங்க இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்தாண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவில் பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறார் இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்தாண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறார் இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே மேற்கோட்டு பாதையில் போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறார் இன்னைக்கே கிறிஸ்தவர்கள் பாருங்க ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம் மோர் நம்பர் ஆப் கிறிஸ்டியன் அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யாரும் அழிக்கக்கூடாது ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும் நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்தில் நமக்கு நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து இதே தவிர காரணம் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வேறு ஆன்மீகம் வேறு இலக்கியங்கள் வேறென்று பிரித்திருக்கின்றார்கள் ஆனால் நம்ம ஊரில் பிரிக்க முடியாது எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு தமிழும் ஆன்மீகமும் இலக்கியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கலவையாக இந்த வாழ்வியல் இருக்கு இன்னைக்கு கந்தர் சஷ்டி கவசம் நம்ம பாடுறேங்க இருபது நிமிஷம் நம்ம பாடப்போம்